ஒரு 30 பேர் நம்ம பேசணும், 30 பேர் நம்ம இந்த கருத்தை அப்சர்வ் பண்ணிக்கிட்டோம். நாட்டில் இருக்கிறவங்க 8 கோடி பேருங்க, நான் 30 பேர் போய் 8 கோடி பேர் சொல்ல முடியுமா அப்படின்னாக்கா இந்த 30 பேர் கருத்து நிச்சயம் 8 கோடி பேர் கருத்தாக மாறும். நான் உங்களுக்கு இன்னும் ஒன்று சொல்கிறேன். காரல் மார்க்ஸ் இறந்த பொழுது அவருடைய சவ ஊர்வலத்தில் கலந்து கொண்டவங்க எவ்வளோ பேர் தெரியுங்களா? 11 பேர். எவ்வளோ பேர்? காரல் மார்க்ஸ் இறந்து அவரை கொண்டு போய் சுடுகாட்டில் அடக்கம் பண்ணப்ப அந்த ஊர்வலத்தில் கலந்து கொண்டவர்கள் வெறும் 11 பேருங்க. ஆனால் இன்றைக்கி அந்த தத்துவம் 150 ஆண்டுகளாக உலகம் முழுவதும் இன்னமும் சவால் விட்டுட்டது இருக்கு. அச்சா, அது போய் சேர வேண்டிய இடங்கள்ல யார் கொண்டு போய் சேர்த்தா? காரல் மார்க்ஸை கொண்டு போய் சேர்த்தா எல்லார்கிட்டையும். இதே தான் நீங்கள் சொல்கிற கருத்து என்னை கவி பிடிக்கும் என்றால் நான் சும்மா வச்சுக்கின்னு இயக்கவியல் கோட்பாடு. ஒரு கருத்து ஒரு மனிதனை பற்றி கொள்ளும் என்றால் அது பௌதிக சக்தியாக மாறும். எப்படி ஒரு கருத்து என்னை பற்றி கொண்ட பிறகு என்னை அது பௌதிக சக்தியாக மாறி அந்த கருத்தை உங்களிடம் சொல்லலைன்னா என் மண்டை வெடிச்சு போடும் நான் உங்க கூட சொல்லிட்டு இருக்கிறேனோ, அதுபோல் இந்த கருத்து உங்கள் மண்டையில் ஆகர்ஷித்து விட்டால் அது அடுத்தவங்ககிட்ட சொல்லாமல் உங்கள் மண்டை உங்களை விடாது. உங்ககிட்ட கேட்டவங்களுக்கு நீங்கள் கருத்தை பற்ற வச்சிட்டீங்கனாக்கா அவர் அதை சொல்லாமல் இருக்க மாட்டார். இதுதான் அந்த என்ன சிஸ்டம், சங்கிலி தொடர் இருக்குது.